Let the world hear his word.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். பிரஷர் குக்கரில் பிரஷர் மிகவும் அதிகரிக்கும் போது சில சமயங்களில் மூடி திறந்து மேலே தூக்கி எறியப்படுவதைப் போல ஒட்டகங்களும் சில சமயங்களில் மனிதர்கள் மீது கோபம் மிகவும் அதிகரித்தால் தன்னுடைய வெறித்தனத்தை காட்ட ஆரம்பித்து விடுகின்றன. ஆசியாவில் ஒட்டகக்காரன் தன்னுடைய ஒட்டகத்தின் கோபத்தை உணரும்போது உடனடியாக தன்னுடைய மேல் சட்டையை கழற்றி அதனிடம் கொடுத்து விடுவான். அந்த ஒட்டகம் தன் கோபத்தை அந்த சட்டையின் மீது காட்டும். அந்த சட்டையை கீழே போட்டு மிதித்து கடித்து துண்டு துண்டாக கிழித்து இவ்விதமாக ஒட்டகக்காரன் மீது தனக்கிருந்த கோபத்தை தீர்த்து கொள்ளும். அதன் பின்பு ஒட்டகக்காரனோடு சமாதானமாக செல்லும். இதே போல ஜப்பான் தேசத்தில் தொழிலாளர்கள் தங்கள் மேல் அதிகாரிகளின் மீது வெறுப்படையும் போது மேலதிகாரிகளின் உருவப் பொம்மைகளை செய்து அதை அடித்து துவைத்து தங்கள் கோபத்தை தீர்த்து கொள்கிறார்களாம். ஆம் பிரியமானவர்களே, இன்று மனிதர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தங்களை கஷ்டப்படுத்துகிறவர்களை பழிவாங்கினால்தான் தங்கள் கோபம் தீரும் என்று நினைக்கின்றனர். இந்த கோபத்தை வெளியேற்றாமல் உள்ளுக்குள்ளேயே வைத்திருந்தால் அது மிக தீவிரமான உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்திவிடும். அதற்காக தேவனை அறிந்த பிள்ளைகளாகிய நாம் பழிவாங்கி கோபத்தை தீர்த்து கொள்ளலாமா? அது முடியாது. யோசேப்பு தன் சகோதரர் மீது கோபம் கொண்டு பழிவாங்க நினைத்திருந்தால் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. யோசேப்பு தன் சகோதரர் மீது தனக்கிருந்த கோபத்தை எவ்வாறு வெளியேற்றினார்? முதலாவது, தன் சகோதரர் தன் மீது காண்பித்த வெறுப்பிற்கு பின்னால் தேவனுடைய கரம் இருந்ததை அவர் நன்கு உணர்ந்து கொண்டார். தேவனே இதை தன் வாழ்வில் அனுமதித்தார் என்று அவர் அறிந்ததால் சகோதரர் மீது அவர் கோபப்படவில்லை. தன் சகோதரர் மீது கோபப்பட்டதை போல் அவர் பேசினாலும் உண்மையில் அவருடைய உள்ளம் அவர்களுக்காக ஏங்கியது. தன் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் உள்ளே போய் அழுதார். பின்பு மீண்டும் வெளியே வந்து தன் சகோதரர்களிடம் தன்னை வெளிப்படுத்தினார். அவர்களிடம் பட்சமாய் நடந்து கொண்டு அவர்கள் அனைவரையும் எகிப்து தேசத்திலே வைத்து பராமரித்தார். தன்னுடைய தகப்பன் மரித்த பின்பும் அவர் தன்னுடைய சகோதரரை பழிவாங்கவில்லை. மாறாக யோசேப்பு தன் சகோதரர்களிடம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாய் பேசினார். ஆம் பிரியமானவர்களே, பழிவாங்கி நம் கோபத்தை ஒருபோதும் நாம் தீர்த்து கொள்ளக்கூடாது. மாறாக நம் சூழ்நிலைகளை தேவனிடம் சொல்லிவிட்டு அதை நம் மனதிலிருந்து அகற்றிவிட வேண்டும். அப்பொழுது தேவ சமாதானம் நம் உள்ளத்தை ஆளுகை செய்யும். தேவனும் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.